அன்பான மக்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி பிப்ரவரி 25. இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் எப்போதும் மாதிரி அழகுக்கு பூக்களும் அறுவடை செய்கிற பூக்களும் காய்களும் இருக்குங்க. இதில் ஹைலைட்டான பூக்கள் பார்க்கலாம். இன்றைக்கி மாடி தோட்டத்தில் என்னென்ன வேலைகள் பார்த்துருக்கோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. பாருங்கள், ரெட் ரோஸ் சூப்பராக நல்லா மலர்ந்துட்டு வருதுங்க. பெரிய பூவாக இருக்குது. இதை நாளைக்கு பறிச்சுக்கலாங்க. மற்றபடி செம்பருத்தி பூக்கள் நிறையாவே இருக்குது. கத்திரிக்காய் அதெல்லாம் கொஞ்சம் நல்லாவே முத்திருச்சுங்க. அது எல்லாத்தையுமே பறிச்சிடலாம். இங்கே ஒயிட் ரோஸ் பாருங்கள், சூப்பராக கொத்து கொத்தாக பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுலேயும் பறிச்சுக்கலாங்க. இந்த பூக்களையும் இந்த சைட்லேயும் இருக்குங்க. டெய்லியுமே இருக்குங்க பூக்கள். பட்டன் ரோஸ், சங்குப்பூ, பண்டா செம்பருத்தி, கொடி ரோஸ், இது போல் எல்லாமே இந்த பக்கமும் இருக்குது. இது எல்லாத்தையும் பறிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம மீஷோலேருந்து வாங்கினோம் இல்லைங்களாங்க, 10 க்ரோ பேக் வந்து 130 ரூபாய்க்கிட்ட. அதில் 5 க்ரோ பேக்கில் இன்றைக்கி செடிகள் வச்சுட்டாங்க. பாருங்கள், தக்காளி இதெல்லாம் கொஞ்சம் வெயிலாக இருக்கிறதுனால அப்படியே கொஞ்சம் தோன்றுக்கு சரியாயிடுங்க. எல்லாம் நிமிந்துடும். நிழலில் தான் வச்சுருக்கேன். ஒரு செம்பருத்தி, கத்திரி, தக்காளி இது எல்லாத்தையுமே இதில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து நிலக்கடலை தோலுங்க. நம்ம வீட்டுக்கு நம்ம வாங்குகிறோம் இல்லைங்களா நிலக்கடலை, இந்த தோலை வந்து நம்ம சூப்பராக வந்து மண் கலவைக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. இது வேக வச்சதுனால, உப்பு போட்டு வேக வச்சதுனால அதை 2-3 வாட்டி அலசிட்டு இது வெயிலில் காய வச்சுருக்கேன். இதை நீங்கள் நிறையா வகையில் பயன்படுத்திக்கலாங்க. நல்லா காய வச்சு ட்ரை பண்ணி பொடியாக வச்சுக்கிட்டு அப்பப்போ உரமாகவும் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா அதை நல்லா காய வச்சுட்டு நம்ம மண் கலவையோடு சேர்த்துக்கலாங்க. சூப்பரான ஒரு மண் கலவைக்கு ஒரு பொருளாக இருக்கும். பூக்கள் காய்களோட இன்றைக்கி மணத்தக்காளி கீரையும் இங்கே பாருங்கள் நல்லா நிறையா இருக்குங்க. அதையும் இப்போ அறுவடை பண்ணிடுறேன். இது எல்லாத்தையுமே நான் அறுவடை பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் உங்கள்கிட்ட காட்டுறேன். நன்றி, வணக்கம்ங்க.